என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும்.
ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். மூன்றாம் பருவம் அறிவியல் பாடம் நான்காம் வகுப்பிற்கான கட்டகம் 2 விலங்குகளின் வாழ்க்கை பாடத்திற்குரிய 5 நாள்களுக்குரிய செயல்பாடுகளை இந்த காணொளியில் பார்க்க போறோம். செயல்பாடு 4 கூடி வாழ்வோம். ஆசிரியர் மாணவர்களிடம் அவரவர் குடும்ப உறுப்பினர்கள் செய்யும் வேலைகளை கேட்டும் மாணவர்கள் முன் தயாரிப்பில் பறவைகளை உற்று நோக்கி அறிந்து வந்ததை கூற சொல்லியும் கலந்துரையாடவும். பின்னர் ஆசிரியர் நம்மைப் போலவே விலங்குகளும் கூடி வாழ்கின்றன, அதை நாம் காண்போமா என்று கூறி தேனீக்களின் குழு நடத்தை வரை உள்ள காணொளியை காண செய்யவும். பின்னர் கட்டகத்தில் கொடுக்கப்பட்டுள்ள வினாக்களை கேட்டு தேனீக்களின் குழு நடத்தை பற்றி கலந்துரையாடவும். அதன்பின் யானையின் குழு நடத்தை வரை உள்ள காணொளியை காண செய்து கட்டகத்தில் கொடுக்கப்பட்டுள்ள வினாக்களை கேட்டு யானைகளின் குழு நடத்தை பற்றி கலந்துரையாடவும். பின்னர் பறவைகளின் குழு நடத்தை சார்ந்த காணொளியை காணச் செய்து கட்டகத்தில் கொடுக்கப்பட்டுள்ள வினாக்களை கேட்கவும். மாணவர்களை வினாக்களுக்கான விடைகளை வாசித்து அறிவேன் பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள பாடநூல் பக்க எண் 78 மற்றும் 80 படித்து கூற சொல்லவும். மாணவர்களின் பதில்களைக் கொண்டு விலங்குகளின் குழு நடத்தை பற்றி தொகுத்து கூற சொல்ல வேண்டும். பின்னர் பயணம் செய்வோம் பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள செயல்பாடுகளை செய்ய வைக்க வேண்டும். தொடர்ந்து செயல்பாடு 6க்கான முன் தயாரிப்பை மாணவர்களுக்கு வழங்கவும். செயல்பாடு 5 விலங்குகளின் தகவமைப்பு. ஆசிரியர் மாணவர்களிடம் பயிற்சி நூலில் பயிற்சி எண் 2.3 உள்ள படத்தில் மறைந்துள்ள விலங்குகளை கண்டுபிடித்து வட்டமிட சொல்லவும். அவற்றை கண்டுபிடிக்க மாணவர்களுக்கு 10 நிமிடங்கள் கால அவகாசம் அளிக்கவும். அனைத்து விலங்குகளையும் கண்டுபிடித்த மாணவர்களுக்கு நட்சத்திரங்கள் வழங்கி பாராட்டவும். பின்னர் கட்டகத்தில் கொடுக்கப்பட்டுள்ள வினாக்களை கேட்டு காணொளியை காண செய்யவும். மாணவர்களை காணொளியின் வாயிலாக மேலே கேட்கப்பட்ட வினாக்களுக்கான விடைகளை கூற சொல்லவும். பின்னர் ஆசிரியர் வாசித்து அறிவேன் பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள வினாக்களை கரும்பலகையில் எழுதி அதற்கான விடைகளை பாடநூல் பக்கம் எண் 81 படித்து கண்டுபிடிக்க சொல்ல வேண்டும். சரியான விடைகளை அவரவர் பாடக்குறிப்பேட்டில் எழுதி வாசிக்க சொல்லி நட்சத்திரங்கள் வழங்கி பாராட்டவும். பின்னர் ஆசிரியர் புலி, வரிகுதிரை, ஒட்டகம், மீன்கள், யானைகள் போன்றவை பெற்றுள்ள சிறப்பு தகவமைப்பினை விளக்கி கூறவும். தொடர்ந்து பயணம் செய்வோம் பகுதியில் உள்ள பயிற்சி நூல் மற்றும் பாடநூல் பகுதிகளை செய்ய வைக்கவும். செயல்பாடு 6, பறவைகளின் தகவமைப்பு. முன் தயாரிப்பில் மாணவர்கள் பட்டியலிட்டு வந்த பறவைகளின் தகவமைப்புகளை ஒவ்வொருவராக வழங்க செய்ய வைக்கவும். தகவமைப்புகள் பறவைகளுக்கு எவ்வாறு உதவுகிறது என்பதை காணொலியை காண செய்து கேள்விகளை கேட்டு கலந்துரையாடவும். காணொலியை காண இயலாத சூழலில் பின்னிணைப்பில் கொடுக்கப்பட்டுள்ள பட அட்டைகளை காண செய்து கேள்விகளை கேட்டு கலந்துரையாடவும். பயணம் செய்வோம் பகுதியில் உள்ள பயிற்சி நூல் மற்றும் பாடநூல் பகுதிகளை செய்ய வைக்கவும். செயல்பாடு 7, விலங்குகளின் சிறப்பு புலன் உணர்வுகள். ஆசிரியர் மாணவர்களை பின்னிணைப்பில் கொடுக்கப்பட்டுள்ள கட்டெரும்பும் கட்டி வெல்லமும் என்ற கதையை படித்து நினைவு கூற செய்து, கதையில் எறும்பு என்ன செய்தது? அடுப்பு மேடையில் வெல்லம் இருந்தது எறும்புக்கு எப்படி தெரியும் என கேட்கவும். வினாக்களுக்கான விடைகளை வாசித்து அறிவேன் பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள பாடநூல் பக்க எண் 84 உள்ள எறும்புகள் என்ற தலைப்பை படித்து கூற சொல்லவும். மாணவர்களுக்கு படிப்பதற்கு 10 நிமிடங்கள் வழங்கவும். மாணவர்கள் விடைகளை கூறிய பின்னர் கண்களை கட்டி ஒலியை கண்டுபிடிக்கும் விளையாட்டை விளையாட வைக்கவும். விளையாட்டின் முடிவில் கட்டகத்தில் கொடுக்கப்பட்டுள்ள கேள்விகளை கேட்டு கலந்துரையாடவும். பின்னர் இதேபோல இருட்டில் தனது பாதையையும் இரையையும் கண்டுபிடிக்கும் விலங்குகளை தெரிந்து கொள்ள வேண்டுமா என கூறி QR கோடில் கொடுக்கப்பட்டுள்ள காணொலியை மாணவர்களுக்கு காட்டவும். காணொலியின் முடிவில் விலங்குகளின் சிறப்பு புலன் உணர்வுகளை பற்றி கேள்வி கேட்டு கலந்துரையாடி இரவில் இரை தேடும் விலங்குகள், பகலில் இரை தேடும் விலங்குகள் பற்றி கூறவும். இரை தேட அந்த விலங்குகளுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு புலன் உணர்வுகளை விளக்கி கூறவும். தொடர்ந்து பயணம் செய்வோம் பகுதியில் உள்ள பயிற்சிகளை செய்ய வைக்கவும். செயல்பாடு 8, பெற்றோர் பராமரிப்பு. ஆசிரியர் மாணவர்களை அரைவட்ட வடிவில் அமர வைக்கவும். பெற்றோர் பராமரிப்பு சார்ந்த கேள்விகளை கேட்டு கலந்துரையாடவும். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை சமுதாயத்தில் வாழ்வதற்கான திறன்களை பெற எவ்வாறு உதவுகிறார்கள் என்பதை உணர செய்யவும். இதேபோன்று சில விலங்குகள் தங்கள் குட்டிகளை எவ்வாறு அன்பாக பார்த்துக் கொள்கின்றன என்பதை தெரிந்து கொள்ளலாம் என கூறி QR கோடில் கொடுக்கப்பட்டுள்ள காணொலியை மாணவர்களை பார்க்க செய்யவும். காணொலியை பார்த்தபின் கட்டகத்தில் கொடுக்கப்பட்டுள்ள கேள்விகளை கேட்டு கலந்துரையாடவும். பின்பு பெற்றோர் பராமரிப்பு பாடலை மாணவர்களுக்கு பிடித்த ராகத்தில் பாடிக்காட்டி மாணவர்களை பாட வைக்கவும். காணொளி மற்றும் பாடலின் வாயிலாக பசு மற்றும் கங்காரு தங்களது குட்டிகளை எவ்வாறு பாதுகாக்கின்றன என்பதை மாணவர்களைக் கொண்டே தொகுக்க செய்யவும். தொடர்ந்து பயணம் செய்வோம் பகுதியில் உள்ள பயிற்சி நூல் மற்றும் பாடநூல் பயிற்சிகளை செய்ய வைக்கவும். இந்த செயல்பாட்டுடன் 4ஆம் வகுப்பிற்கான கட்டகம் 2 நிறைவடைகிறது. கட்டகம் 3இல் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.